Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரிக்குனால நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலே போகுவேன், அது உங்களுக்கே கூட தெரியும் தானே. காவேரி வந்து அவளுடைய குடும்பம் தான் அவளுக்கு எல்லாமே. அந்த அளவுக்கு அவள் சந்தோஷமா அவள் குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பா. நான் காவேரி மேலே வச்சிட்டு இருக்க காதலால அங்கே யமுனா வந்து தப்பான வழிக்கு போனா அவளை காப்பாற்றி கூட்டிட்டு வந்து அவகிட்ட ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகினா. ஆனால் அவள் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே வந்து நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. சரி, இவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் இவ மேலே பல கனவு வச்சுட்டு இருக்காங்க, இவ கலெக்டர் ஆகணுன்றதுக்காக நம்மளால அந்த கனவு கெட்டு போக கூடாதுன்றதுக்காக நீ முதல்ல கலெக்டர் ஆகு, அதுக்கப்புறம் எதை இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஓப் கொடுத்தேன். அதுதான் காவேரிக்கும் இந்த விஷயம் தெரியும். தெரிஞ்சே தான் இவளும் வந்து அமைதியாக இருந்தா. அவள் டார்ச்சர் தாங்க முடியல ப்ரோ. ஒரு மாற்றி ஒன்று ஏதாவது ஒன்று கால் பண்ணிட்டு பேசுறது, மெசேஜ் பண்ணுறது, என்னை பார்க்க வருவீங்களா மாட்டீங்களா, இல்லைனா எக்ஸாம் எழுத மாட்டேன், இப்படியெல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தால் என்னால் பொறுத்துக்க முடியல. இங்கே பார், நான் இப்போ வரைக்கும் காவேரியை மட்டும் தான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் காவேரி கூட நான் சேர்ந்து வாழ போகிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லிட்டு நான் யமுனா கிட்ட சொல்லிட்டேன். இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சு காவேரி வந்து நீங்கள் எப்படி என்னை பற்றி அப்படி சொல்லலாம், நீங்கள் யார் என்னை பற்றி கேள்வி கேட்குன்னு சொல்லிட்டு என்னை கேட்டுட்டா, எனக்கு இல்லாத உரிமையா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிவின் பயங்கரமாக ஃபீல் பண்ணி விஜய் கிட்ட கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.